நூற்றி ஒரு கிலோ வந்து எழுபத்தி ரெண்டு வந்துட்டேன் சார்.
ம் எவ்வளோ நாள் ஆச்சு அதுக்கு டைம்?
அது ஒரு ஏழு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு.
ஒம்பது மாதத்தில் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு கிலோவா இருபத்தொம்போது கிலோ குறைச்சிட்டீங்க.
இருபத்தி இருபத்தி குறைச்சிருக்கேன் சார்.
அப்போ அந்த வெயிட் குறைக்க குறைக்க என்னென்னலாம் உங்களுக்கு சரியாச்சு?
ஆ மூட்டு வலி குறைஞ்சிருச்சு. அல்சர் கம்ப்ளைண்ட் எதுவும் ப்ராப்ளம் கிடையாது.
ம்
கரெக்ட் டைமுன்னு சொல்லப்போனால் இப்போ இப்போ பன்னெண்டுக்கே பசிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பசி சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன்.
முதல்ல பசிக்காது, இப்போ நல்லா பசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிங்க.
பசி பசி ஆரம்பிச்சிடும்.
மூட்டு வலி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாச்சு.
அதே ஈவினிங் வந்து நேரமாக தூங்கிடுவேன். ஏர்லி மார்னிங் இப்போ நாலரை இப்போ நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சுவேன்.
கரெக்டாக காலைல நேரமாக எந்திரிச்சிடுறது.
அதுக்கு முன்னாடி பின்னாடி தூங்க முடியாது. அந்தளவுக்கு
ம் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது உடம்பு?
நிறைய ஒர்க்கு எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். என் உடம்புல எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது.
ம்
அடிக்கடி வந்து ஹார்ட் வலிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் முன்னாடிலாம் ம்
அதில் போய் முன்னாடி இப்போ அந்த கேஸ் ட்ரபிளோ ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வந்து பேக்கில் எப்படி இப்போ சுறுசுறுப்பாக இருக்கும் அது மாதிரி இருக்குது.
ம் <laughs> அந்த மாதிரி ஆயிட்டீங்க.
அது ஒரு அது மாதிரி இல்லை.
பாருங்க, இது வந்து சாருடைய தனிப்பட்ட ரிசல்ட்டு. சார் வந்து ஒரு ஹையர் ப்ரொஃபஷனில் இருந்தவர், இருந்தாலும் வந்து உடம்பு பாதிப்பு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம உடம்புக்கு வந்து நம்ம யார், இப்போ இவங்ககிட்ட இவங்க எக்ஸாம்பிள் வச்சு சொல்லணும்னா லைன்மேனாக இருக்கிறேன்னா, இல்லை நான் ஒரு ஏடியாக இருக்கேன்னா உடம்புக்கு தெரியாது. இப்போ இந்த காம்ப்ளெக்ஸில் கீழே செக்யூரிட்டி இருக்காங்க, செக்யூரிட்டியாக இந்த காம்ப்ளெக்ஸ் ஓனராக உடம்புக்கு தெரியாது. நம்ம உடம்புக்கு தெரிஞ்சது என்னென்னா, சராசரி எடையில இருக்கணும், கொழுப்பு சதவிகிதம் கரெக்டாக இருக்கணும், நல்லா வந்துட்டு சாப்பாட்டு பழக்க வழக்கம் இருக்கணும், சத்தான உணவு உடம்புக்கு கொடுத்தா அதோட வேலையை அதுவே ரெடி பண்ணிக்கும். ஸோ சத்து பற்றாக்குறை தான் இன்றைக்கி வர எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நம்ம சத்து பற்றாக்குறையில் உடம்பு சொல்லும், திரும்ப திரும்ப போய் இது சாப்பிடு அது சாப்பிடு சொல்லும்போது நம்ம நிறைய சாப்பிடுவோம். தேவை போக மீதியெல்லாம் வந்து கொழுப்பா மாதிரி உக்காந்துக்கும். அந்த கொழுப்பா மாதிரி உக்காடுறது உள்ளுக்குள்ளே நிறைய விளைவுகளை கொண்டு வரும். அதுதான் இவர் சொன்ன சமாச்சாரம்லாம். இப்போ நம்ம உணவு பழக்க வழக்கத்துக்கு வராரு, நம்ம நார்மல் ஈட்டிங் ஹேபிட்டு சரி பண்ணுறாரு, நாங்கள் சொல்கிற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு, கொஞ்சம் எக்ஸசைஸ் ஓரியன்ட் லைஃப் ஸ்டைல் கொண்டு போகிறாரு, ப்ராப்பராக வாட்டரெல்லாம் இன்டேக் பண்ணுறாரு. ஒரு ஒரு மாதமாக ஒரு ஒரு மாதமாக ஒவ்வொரு பிரச்சனையாக இருந்து வெளியே வந்து ஒரு ஒம்பது மாதம் டைமில் பாருங்கள், இருபத்தி ஒம்பது கிலோ வெயிட் லாஸ் பண்ணி ஆள் வந்து இப்போ சிக்கன் சிறுத்தை குட்டி ஆகிட்டார். இப்போ நம்ம பேசுனவங்களுடைய பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் எல்லாமே நம்ம போடுறோம். ஆனால் ஒரு DISCLAIMER நீங்கள் வந்து வச்சுக்கணும் எப்போவுமே, இவருக்கு ஆயிருச்சு எனக்கும் ஆயிரும் அப்படிலாம் இல்லை. யார் ஒருத்தர் அவங்க உடம்ப இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சராசரி எடை வர்றதுக்கு ரெடியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறத கேட்கணும், இந்த உணவை அடாப்ட் பண்ணிக்கணும், நார்மல் உணவையும் சரி பண்ணணும், தண்ணி குடிக்கிற பழக்கத்தையும் நல்லா கொண்டு வரணும், கொஞ்சம் ஏதாவது ஒரு வாக்கிங் ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸும் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும், அன்ஹெல்த்தி ஈட்டிங் ஹேபிட்டையும் கட் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனுடைய விளைவு தான் இந்த மாதிரி ரிசல்ட்லாம் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இது எல்லாருக்கும் பொதுவானதானா இல்லை, தனிப்பட்ட நபரை பொறுத்து ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு மாறும். ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, உங்களுக்கு வெயிட் குறைக்கணுமா, வெயிட் கெயின் பண்ணணுமா, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு கன்சல்டிங் எடுங்க, ஒரு ஃப்ரீ செக்கப் பண்ணிக்கங்க.
அதுக்கப்புறமா நாங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருந்து ஃபாலோ பண்ணலான்னு தோணுச்சுனாக்கா ஸ்டார்ட் பண்ணும். சரியா? Thank you.